வணக்கம். இன்னைக்கு ஆலம் விழுதுகள் எனும் தலைப்பில் என்னுடைய தமிழ் ஆசிரியர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள். முதல்ல என்னோட பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் ஆசிரியை அமுதா அம்மா. அவங்க வகுப்புக்கு வந்தாலே வகுப்பு மொத்தமும் அமைதியாக இருக்கும். ஏன்னா அவங்க பேசுகிறத கேட்கவே அவ்வளோ இனிமையாக இருக்கும். செய்யுளாக இருக்கட்டும், உரைநடையாக இருக்கட்டும், கதைப்பகுதியாக இருக்கட்டும், அவங்க சொல்கிறத கவனிச்சா மட்டும் போதுமானதாக இருக்கும். புத்தகத்தில் போயிட்டு ஒவ்வொரு வரியாக படிக்கணுன்ற அவசியமே இருக்காது. செய்யுள் எல்லாமே பாடி காமிச்சு, அதை படித்து காமிச்சு, அதுக்கான பொருளும் வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. மனப்பாட பகுதி அப்போவே உங்களுக்கு மனப்பாடம் ஆயிரும். இதுதான் அவங்கக்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அடுத்ததாக நான் சொல்ல போகிறவங்க, நான் பேசின முதல் வார்த்தையில் இருந்து, நான் எழுதின முதல் எழுத்துல இருந்து, இப்போ பேசிகிட்டு இருக்க வரைக்கும் எல்லாத்துக்கும் காரணமான என்னுடைய அம்மா ஒரு தமிழ் ஆசிரியை. அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு கிடைச்ச இந்த வாய்ப்புக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அம்மா, இது உங்களுக்காக. என் ஆதியும் நீயே, என் அந்தமும் நீயே, செந்தமிழை கற்பித்த என் முதல் ஆசானும் நீயே. நன்றி, வணக்கம்.